Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் தாலப்பருவத்தின் ஐந்தாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். சரணே நான் அடைந்தேனே சர்வலோகத் தாயே என் தயாநிதியே, அரணே உன் ஆளுகைக்கு அடைக்கலமே, அவனியெல்லாம் சக்திமயமே, வரனே நீ தேடாமல் வந்த சிவனே, வரம் கொடுத்தே திருமணத்தை முரணேதும் இல்லாமல் முறைப்படியே முக்கூடல் முடித்தவளே. தொடர்வது அங்கையர்கண் அமுதின் தாலப்பருவத்தின் ஐந்தாவது பாடல். வார்குன்று இரண்டு சுமந்து ஒசியும் மலர் கொம்பனையார் குழல் துஞ்சும் மழலைச் சுரும்பர் புகுந்துழக்க மலர் தாது உகுத்து வான் நதியை தூர்க்கும் பொதும்பின் முயல் கரைமேல் துள்ளி உகளும் முசுக்கலையின் துடனிக்கு ஒதுங்கிக் கடனியின் நெல் சூட்டுப் படப்பை மேய்ந்து கதிர் போர்க்குன்றேறும் கருமுகிலை வெள்வாய் மல்லர் பிணையலிடும் பொரு கோட்டெருமை போத்தினோடும் பூட்டி அடிக்க இடி குரல் விட்டு ஆர்க்கும் பழனத் தமிழ் மதுரைக்கு அரசே தாலோ தாலேலோ. அருள் சூழ் கொண்ட அங்கையல் கண் அமுதே தாலோ தாலேலோ. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. இங்கே மதுரை மருதநில வர்ணனை அழகாய் போற்றப்படுகிறது. கச்சு அணிந்த மலை போன்ற இரண்டு கொங்கைகளைச் சுமந்து இடைகள் ஒடிய அசைந்து நடக்கும் அழகிய பூங்கொம்பு போன்ற பெண்கள் காட்சி தருகின்றனர். அந்த பெண்களின் கூந்தலில் சூடியுள்ள மலர்களில் துரும்பர் என்கின்ற வண்டுகள் புகுந்து கலக்குகின்றன. அப்பொழுது மலரில் உள்ள மகரந்த பொடிகள் சிதறுகின்றன. கூந்தல் மலரிலிருந்து சொரிந்த சிறிய மகரந்த பொடிகள் விண்ணுலக நதியாகிய கங்கை மலர் சோலையை நிறைக்கின்றன. அங்கே முயல் இருப்பது போல நிலவுக்குள்ளே ஒரு களங்கம் தெரிகின்றது. அந்த நிலவின் மேல் ஆண் குரங்கின் அட்டகாசம் ஆரவாரம் தொடர்கின்றது. அந்த அட்டகாசத்தை பொறுக்க முடியாமல் கரிய மேகம் விண்வெளியிலிருந்து பதுங்கி பதுங்கி ஓடுகிறது. கழனியில் மேடாகவும் குவியலாகவும் உள்ள நெல்லுடன் போர்மலை போன்ற வைக்கோல் குவியலின் மீது குரங்கின் ஆரவாரத்திற்கு பயந்த மேகங்கள் ஏறிக்கொள்கின்றன.
வெண்வாயினைக் கண்ட உழவர்கள் பின்னிய கொம்புகளைக் கொண்ட எருமைக் கடாவுடன் சேர்ந்து தாம்பு பூட்டி நெல்லடித்து பில்லை மிதிக்கின்றனர். வயல்வெளிகளில் வாய்விட்டு கதறுவதைப் போன்று இடியின் ஒலியாகிய முழக்கம் கேட்கிறது. அப்படிப்பட்ட மருத நிலச் செழிப்பைக் கொண்ட மதுரையின் அரசியே தாலோ தாலேலோ. அருள் சூல் கொண்ட அழகிய கயல் விழிகளைக் கொண்ட அமுதே கண்ணம்மா தாலோ தாலேலோ. கார்முகில் முட்டக் கதிர்களை உடைய வைக்கோல் போர் குவித்திருப்பது, நிலவின் கரையைக் கண்டு குரங்குகள் பாய்ந்தெழுவது, எருமைகளோடு உழவர்கள் கார்முகிலையும் சேர்த்து கட்டிப் போரடிப்பது, இவை உணர்வு மயங்க எழுந்த உயர்வு நவிற்சி கற்பனைகளாய் அமைந்துள்ளன. தொடர்வது இப்பாடலில் உள்ள கடினமான சொற்களின் பொருள். வார்குன்று கச்சு அணிந்த மலை போன்ற கொங்கை. குழல் துஞ்சும் கூந்தலில் தங்கியுள்ள. துரும்பர் வண்டுகள். உழக்க கலக்க. வானதி கங்கை. பொதும்பர் பூஞ்சோலை. மள்ளர் உழவர். பொருக்கோட்டு எருமை போர் செய்யும் கொம்பை உடைய எருமை. ஒசியும் வருந்தும். உகழும் ஒலி செய்யும். முசுக்கலை ஆண்குரங்கு. துழனி ஒலி. சூட்டு கதிர். படப்பை வைக்கோல் போர். போத்து ஆண் எருமை. பழனம் வயல். தொடர்ந்து இணையும் நேரம் இயலான இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
வார்குன்றிரண்டு சுமந்தொசியும் வார்குன்றிரண்டு சுமந்தொசியும் மலர்கொம்பனையார் குழல் துஞ்சும் மலர்கொம்பனையார் குழல் துஞ்சும் மழலை சுரும்பர் புகுந்துழுக்க மழலை சுரும்பர் புகுந்துழுக்க மலர்த்தாது உகுத்து வான்னதியை மலர்த்தாது உகுத்து வான்னதியை தூர்க்கும் பொதும்பின் முயல் கரை மேல் தூர்க்கும் பொதும்பின் முயல் கரை மேல் துள்ளி உகழும் முசுக்கலையின் துள்ளி உகுழும் முசுக்கலையின் துழனிக்கு ஒதுங்கி கழனியின் நெல் துழனிக்கு ஒதுங்கி கழனியின் நெல் சூட்டு படப்பை மேய்ந்து சூட்டு படப்பை மேய்ந்த கதிர்போர் குன்றென்று கருமுகிலை கதிர்போர் குன்றேறும் கதிர்முகிலை வெல்வாய் மல்லர் பிணையலிடும் கதிர்போர் குன்றேறும் கருமுகிலை வெல்வாய் மல்லர் பிணையலிடும் பொறு கோட்டெருமை போர்த்தினொடும் பொறு கோட்டெருமை போர்த்தினிடும் பூட்டி அடிக்க இடிகுரல் இட்டு பூட்டி அடிக்க இடிகுரல் இட்டு ஆர்க்கும் பழன தமிழ் மதுரைக்கே ஆர்க்கும் பழன தமிழ் மதுரைக்கே அரசே தாலோ தாலேலோ அரசே தாலே தாலேலோ அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண் அமுதே அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண் அமுதே தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை அடுத்து வருவது கூடல் மாநகரமாம் மதுரையின் கார்த்திகை மாத திருவிழா பற்றிய செய்தி. கார்த்திகை மாதத்தில் பத்து நாட்கள் தீபத் திருவிழாவாக கொண்டாடப்படும். இச்சமயத்தில் இறைவர் ஆடி வீதிகளில் திருவுலா வருவார். கார்த்திகை அன்று கோவில் வளாகத்தில் ஒரு லட்சம் விளக்குகள் ஏற்றப்படும். மாசி வீதியில் சொக்கப்பானை நிகழ்த்தப்படும். தொடர்வது மதுரையை பற்றிய சிறப்பான செய்தி. உலகம் என்ற மனிதனுக்கு அழகிய தில்லை இதயம் என்றால் மதுரை துவாதசாந்த ஸ்தலமாகும் என்று சிவபெருமானே கூறுகிறார். பொன்னம்பலத்தில் நிகழ்த்திய திருநடனத்தை இம்மதுரையில் யாம் செய்து காட்டுவோம் என்று கூறி கோவிலின் உள்ளே சென்றார். அங்கே பொன்னாலாகிய விமானத்தின் கீழ்ப்புறத்தில் வெள்ளியம்பலம் தோன்றியது. அதன் மேல் மாணிக்க பீடம் ஒன்று தோன்றியது. ஒளி வீசிக் கொண்டிருந்த வெள்ளியம்பல மாணிக்க பீடத்தின் மேல் பாரின் இருளை அகற்றும் ஒளிக்கதிர் போல் அடியார்களின் அஞ்ஞானமாகிய இருளை விரட்டும் பொருட்டு ஞான ஒளியின் வடிவாய் சிவபெருமான் தோன்றினார். மேலும் முனிவர்கள் உலகம் என்ற மனிதனுக்கான ஏனைய உறுப்புகள் யாவை என்று சிவபெருமானிடம் வினவ, மூலாதாரம் கமலாலயம் எனப்படும் திருவாரூர். அங்கே நான் தியாகராஜ மூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். சுவாதிஷ்டானம் திருவானைக்காவல். அங்கே ஜம்புகேஸ்வர மூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். மணிப்பூரகம் திருவண்ணாமலை. அங்கே அருணாச்சல மூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். அநாகத சக்கரம் சிதம்பரம். அங்கு நான் சபாபதியாக அருள் புரிகின்றேன். விஷுக்தி ஸ்தானம் தட்சிண கைலாசம் எனப்படும் திருக்காளகஸ்தி. அங்கே நான் காளத்திநாதனாக அருள் புரிகிறேன். ஆக்ஞாஸ்தானமாகிய பூர்வ மத்தி காசியாகிறது. அங்கே நான் விஸ்வநாத மூர்த்தியாக அருள் புரிகின்றேன். திருக்கைலாயம் பிரம்மரந்திரம் எனப்படும் சுடிமுனையிடம். அங்கே நான் ஸ்ரீகண்ட பரமேஸ்வரனாக அருள் புரிகின்றேன். இம்மதுரை துவாதசாந்தம் உச்சந்தலைக்கு மேல் பனிரெண்டு அங்குல அளவில் உள்ள பாகமாகும். இங்கு சுந்தரேஸ்வரனாக அருள் புரிகின்றேன் என்று கூறினார். மேலும் மதுரையம்பதியின் சிறப்புகளை அவ்வப்பொழுது சிந்திப்போம். நீயின்றி எதுவுமில்லை, உன்னுள்ளே நான் உறைய வேண்டும். மீனாட்சி தாயே, உள் ஒளியாய் உன் ஒளி ஏற்றி வைப்பாய் அம்மா என்ற பிரார்த்தனையோடு இயலாகவும் இசையாகவும் அமைந்த இப்பாடலை அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். தெய்வம் நீ என்று உணர் யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.